ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். Welcome to புதிய கல்வி சேனல். நான் உங்கள் மதி. நம்ம புதிய கல்வி சேனலில் T N P S C படிக்கிறவங்களுக்காக தமிழ்நாடு சமச்சீர் புக்கிலிருந்து டாபிக் வைஸாக கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். வாங்க கிளாஸுக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிக்ஸ்த்து தமிழ் ஃபஸ்ட் டேர்மில் தேர்ட் லெசனில் மூணாவது டாபிக் உரைநடை உலகம். ஓகேங்களா? கணியனின் நண்பன் பார்க்கலாம். ஓகேங்களா? இதனுடைய கான்செப்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ எந்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடு, அலுவலகம், தொழிற்சாலை, மருத்துவமனை அப்படின்னு பல இடங்களிலுமே எந்திரங்கள் வந்துருச்சாம். ஓகேங்களா? இப்போ கணியன் வந்து ஸ்கூல் முடிஞ்சு அவங்க வீட்டு, கணியன்ற ஒரு பையன் ஸ்கூல் முடிஞ்சு அவங்க வீட்டுக்கு போகிறான். வீட்டில் பார்த்தீங்கன்னா காலை முள் அடிக்கும்போது ஒரு எந்திர மனிதன் வந்து கதவை திறக்கிறாங்க. அதை பார்த்த உடனே கணியனுக்கு பயம் வந்துருச்சு. அம்மா கிட்ட ஓடி போய் யாருமா இந்த எந்திர மனிதன் அப்படின்னு கேட்குறான். ஓகேங்களா? அப்படி கேட்க கேட்டோடனே அம்மா இருந்துக்கிட்டு நம்ம அப்பா இதை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறான். இப்போ கணியனும் எந்திர மனிதனும் பேசிக்கிறாங்க. நீ யார், உனக்கு எப்படி இந்த பேர் வந்ததுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு எந்திர மனிதன் விளக்கம் தராங்க. என் பேர் வந்து ரோபோ அப்படின்னு. என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செக் நாட்டை சேர்ந்த நாடக ஆசிரியர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் காரல் கபேக் என்பவர் ஒரு நாடகத்தை நடத்தினார். ஓகேவா? அந்த நாடகத்தில் ஒரு தொழில் ஒரு தொழிற்சாலையில் ரோபோக்கள் வேலை செய்வதாக அந்த நாடகத்தில் ஃபுல்லாகவே அவர் காட்சிப்படுத்தி இருக்கார். அதில் அந்த நாடகத்தில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரோபோங்கிற சொல்ல அவர் அறிமுகப்படுத்தினார். ஓகேவா? அப்போ ரோபோ என்ற சொல்லுக்கு அடிமை என்பது பொருள். ஓகேவா? பாருங்க, மனிதர்கள் தம் வேலைகளை எளிதாக செய்ய முதலில் எந்திரங்களை கண்டுபிடித்தனர். ஓகேவா? அவற்றை இயக்குவதற்கு தனியாக ஒரு மனித ஆற்றல் தேவைப்பட்டது. இக்குறையை போக்க மனிதன் கண்டுபிடித்தவையே தானியங்கிகள். தானியங்கிகள்னால் இதுக்குன்னு ஒரு கம்ப்யூட்டர் இருக்கும். அந்த கம்ப்யூட்டரில் நம்ம சார்ஜ் போட்டுட்டோம்னா அது அது பாட்டு சார்ஜ் ஆகிட்டு அந்த தானியங்கிகள் அதனுடைய வேலைகளை செய்யும். ஓகேங்களா? இந்த மாதிரி தானியங்கிகள் இடத்துக்கு இடம், தொழிலுக்கு தொழில் மாறுபடும். ஓகேவா? இடத்துக்கு இடத்துக்கு தகுந்த மாதிரி எந்திர கைகள், நகரும் கால்கள், சூழ்நிலைகளை உணர்வதற்கான நுண்ணுணர்வு கருவிகள், சென்சார்ஸ் ஆகியவற்றோடு இந்த எந்திர கருவிகள், எந்திர ரோபோக்கள் உருவாக்கப்பட்டிருக்குமா. ஓகேங்களா? தெரிந்து கொள்வோம்ல பாருங்க. இந்த தானியங்கிகளுக்கு பிரிட்டானிக்கா கலைக்களஞ்சியம் விளக்கம் தராங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி ஆகும். ஓகேவா? இந்த தானியங்கிகள் பார்த்தீங்கன்னா தோற்றத்தில் மனிதர்களைப் போல் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் என்று விளக்கம் தந்தது யாரு? பிரிட்டானிக்கா கலைக்களஞ்சியம். ஓகேங்களா?
இப்போ அந்த ரோபோ வந்து கணியன்கிட்ட தன்னுடைய லேப்டாப் ஆன் பண்ணி காமிக்குது. அதில் இருக்கிற ஒவ்வொரு வீடியோவாக பார்க்குறாங்க. ஓகேங்களா? அதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு தொழிற்சாலையில் தானியங்கிகள் எவ்வாறு வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. ஓகேங்களா? என்னது, ஒரு ரோபோ தானியங்கி பார்த்தீங்கன்னா தானாகவே உற்பத்தி செய்யுது, அது மிஷினில் இருக்கிற பழுதுகளை நீக்குது. இதை பா இதை ஃபஸ்ட்டு காமிக்குது. ரெண்டாவது மருத்துவத்துறையை காமிக்குது. மருத்துவத்துறையில் ரோபோக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ம ஒரு ம நோயோ நோயின் அறிகுறிகளை கண்டுபிடிக்கவும் மருத்துவம் பார்க்கவும் ரொம்ப சிக்கலான மனிதனால் செய்ய முடியாத அறுவை சிகிச்சைகளை செய்யவும் ரோபோக்கள் பயன்படுது. ஓகேவா? அடுத்து மூணாவது இமேஜில் பிற கோள்களுக்கு சென்று ஆய்வு நடத்தவும் செயற்கைக்கோள்களை இயக்கவும் தானியங்கிகள் பயன்படுகின்றன. ஓகேங்களா? இந்த மூணு இதுவுமே ரோபோ வந்து கணியன்கிட்ட காமிச்சிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உலகில் மனிதர்கள் செல்ல முடியாத இடங்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருங்கடலின் அடி ஆழம், வெப்பநிலை உறைநிலைக்கும் கீழே உள்ள துருவ பகுதி, அங்கே கூட அந்த தானியங்கிகள் சென்று ஆய்வு நடத்துமா. ஓகேங்களா? இப்போ பாருங்க, தமது வேலைகளை எளிமையாக்க செய்ய முதலில் தானியங்கிகளை உருவாக்கினான் மனிதன். ஓகேங்களா? பிறகு தன்னை போன்று சிந்தித்து செயல்படும் தானியங்கிகளை உருவாக்கினான் முயன்றான். அம்முயற்சியின் விளைவாக தோன்றியவையே என்னை போல எந்திர மனிதர்கள். ஓகேவா? மனிதர்களைப் போலவே எங்களுக்கு தலை, உடல், கை, கால் எல்லாம் இருக்குமா. ஓகேவா? அப்போ எந்திர மனிதனுக்கும் தானியங்கிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஓகேவா? இந்த செயற்கை நுண்ணறிவு தான் எந்திரங்களுக்கும் தானியங்கிகளுக்கும் இடையே உள்ள வேறுபாடு. அடுத்து இன்னொரு சுச்சுவேஷன் வந்து ரோபோ வந்து கணியன்கிட்ட சொல்லுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் உலக சதுரங்க போட்டி ஒன்று நடக்குது. அந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி காஸ்பரோவ் கலந்துக்கிறாரு. ஓகேங்களா? கேரி காஸ்பரோவ் கலந்துக்கிறாரு. அவரை எதிர்த்து ஐபிஎம் என்னும் நிறுவனம் உருவாக்கிய டீப் ப்ளூ அப்படிங்கிற மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர் அவர் கூட போட்டி போடுது. கடைசியில் வெற்றி பெற்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா டீப் ப்ளூ. ஓகேவா? இதை பார்த்தோன்னே கணினிக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிருச்சு. ஓகேவா? அப்போ இதே மாதிரி நீயும் சதுரங்க போட்டி விளையாடுவியான்னு கணினி கணியன் வந்து ரோபோ கிட்ட கேட்குறான். அதுக்கு ரோபோவும் நானும் விளையாடுவேன், என்னை போல் இருக்கிறவங்க உணவகங்களில் ச உணவு பரிமாறுறாங்க, பொது இடங்களில் வழிகாட்டுகின்றனர், வெடிகுண்டுகளை செயலிழக்க செய்கின்றனர் அப்படின்னு ரோபோவுடைய சிறப்பு அம்சங்கள் எல்லாத்தையும் கணியன்கிட்ட சொல்கிறாங்க. ஓகேவா? அப்புறம் இன்னொரு சுச்சுவேஷன் வந்து சொல்லுது. யார்? ரோபோ.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகிலேயே முதன் முதலாக ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா. ஓகேவா? அந்த ரோபோவோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோபியா. ஓகேவா? இது ஐநா சபை ஐநா சபை அந்த சோபியா ரோபியாவை புதுமைகளின் வெற்றியாளன் அப்படிங்கிற பட்டத்தை சூட்டியிருக்கு. ஓகேவா? அதுவே ஐநா சபை உயிரில்லாத ஒரு பொருள்களுக்கு முதல் முதலில் குடி குடியுரிமை வழங்கியது இந்த சோபியா ரோ ரோபோவுக்கு தான். அப்போ சோபியா ரோபோவை புதுமைகளின் வெற்றியாளன் என்று பாராட்டியவர் ஐக்கிய ஐநா சபை. ஓகே, இப்போ ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு உட்காந்து சதுரங்க போட்டு விளையாடுறாங்க. ஓகேங்களா? இது பாருங்க கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நுட்பமாக சிந்தித்து அறிவுவது செகண்ட் ஒன் நுண்ணறிவு. ஓகேங்களா? தானே இயங்கும் இயந்திரம் தானியங்கி. நின்றிருந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செகண்ட் ஒன் நின்று பிளஸ் இருந்த. நாலாவது கொஸ்டின் பாருங்க, அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செகண்ட் ஒன் ஆ பிளஸ் உருவம். அஞ்சாவது கொஸ்டின், மருத்துவம் பிளஸ் துறை என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது லாஸ்ட் ஒன் மருத்துவத்துறை. ஆறாவது கொஸ்டின், செயல் பிளஸ் இலக்க என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது ஃபர்ஸ்ட் ஒன் செயல் இலக்க. ஏழாவது கொஸ்டின் பாருங்க, நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் சேர்த்தல். ஓகேவா? எதிர்ச்சொல் சேர்த்தல். எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் அரிது. அடுத்து பாருங்க, கோடிட்ட இடங்களை நிரப்புக. மனிதன் தன் வேலைகளை எளிதாக எளிதாக செய்ய கண்டுபிடித்தவை எந்திரம். ஓகேங்களா? தானியங்கிகளுக்கும் எந்திர மனிகள மனிதர் மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஓகேவா? உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினியின் பெயர் டீப் ப்ளூ. எந்த நிறுவனம் உருவாக்கியது? ஐபிஎம் உருவாக்கிய டீப் ப்ளூ. ஓகேவா? யாரை எதிர்த்து போட்டியிட்டது? உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி காஸ்பரோவ். ஓகேங்களா? அடுத்து சோபியா என்ற ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு Saudi Arabia. Okay okay friends, இந்த செக்ஷனில் உங்களுக்கு ஏதாவது டவுட்டு இல்லை ஏதாவது கமெண்ட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்துட்டு கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? Thank you viewers and subscribers.